சாவாங்கன்னு அல்லு அர்ஜுனுக்கு தெரியுமான்னு பைத்தியக்காரத்தனமான ஒரு முன்னாள் ஐபிஎஸ்க்கே தகுதி இல்லாமல் அண்ணாமலை போன்ற அறவேக்காடுகள் பேசுவது வேதனைக்குரியது. அவங்க செத்துருவாங்க, கூட்ட நெரிசல் வரும்னு அல்லு அர்ஜுனுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. இதே நிலைப்பாடு எல்லா இடத்துக்கும் பொருந்துமா? இவ்வளவு கூட்டம் வருமான்னு ஐஐஎஃப் நிகழ்ச்சி நடக்கும்போது தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா? அப்புறம் ஏன்டா குறை சொன்னீங்க இவ்வளவு கூட்டம் வரணும்? அது தெரியலன்னா அப்புறம் என்ன கவர்மெண்ட்? அப்ப அதே தான் இங்க. இப்ப இந்த அண்ணாமலை இவன்லாம் இந்த பிஜேபியில் இருக்கிறவன்லாம் வந்து அல்லு அர்ஜுனுக்கு சப்போர்ட்டா பேசுறானே, எவனா இறந்த குடும்பத்தை பத்தி பேசுறானா? தமிழ்நாட்டில் இவனுங்களுக்கு வந்து அரசியலுக்கு ஏன்னா இறந்துட்டா மட்டும் ஐயோ அந்த இறந்த குடும்பம் அப்படின்னு பேசுறான். அப்போ தெலுங்கானா அரசு நடவடிக்கை எடுத்திருக்குல்ல, அல்லு அர்ஜுனுக்கு எதிராக எடுத்திருக்கு, தைரியமா எடுத்திருக்கு. இவ்வளவு பெரிய ஸ்டாரு, ஒருவேளை தேர்தல் நேரத்தில் நம்மளுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணலாம் அப்படி கூட ஒரு ஒரு ஆபத்து இருந்தாலும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த நடவடிக்கை யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்? இறந்த குடும்பத்துக்கு சாதகம். அப்ப அதை பாருங்க, இறந்த குடும்பத்துக்கு சாதகமா நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நீ நடிகராரி, எவன எவ்வளவு பெரிய கொம்பனாரி, அதை பத்தி நான் அக்கறை கொள்ள மாட்டேன்னு இப்ப வரைக்கும் உறுதியாக சட்டமன்றத்திலும் பேசி வருகிறார் ரேவந்த் ரெட்டி. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தெம்பு வேணும். அப்ப இதுவே நான் அப்படியே வந்து ஒரு நெகட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றேன், அப்படியே ஒரு நெகட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவோம். இறந்துட்டாங்க, நடவடிக்கை எடுக்கல. இதே நாட்டில் நிரம்பில்லாத அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பிஜேபியில, தெலுங்கானாவில் பிஜேபியில் என்ன பேசுவாங்க? நடவடிக்கை எடுக்கலன்னா
நடவடிக்கை எடுக்கலை, இப்படி ஒரு உயிர் போயிருக்கு.
உயிர் போயிருக்கு, ஒரு ஸ்டாருங்கிறதுனால எடுக்கல அப்படின்னு. எந்த யாருடைய பாராட்டுதலுக்கும் யாருடைய இகழ்தலுக்கும் பயப்படாமல் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எல்லாரும் பாராட்டணுமா இல்லையா? அதை?